தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனமும் திலகமுமே. திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த
தாய் தாழ்மை உணர்வு நீங்கி ஓங்கிட பணிந்தாய். பரிவுணர்வோடுயர் பண்புகள் வளர்த்தாய். பகுத்தறிவோடென்றும் வாழ்ந்திட புரிந்தாய். வாழிய ராணி மேரி கல்லூரி. அன்னையின் அன்புடன் அறிவொளி தந்தாய். அதை எண்ணி மகிழ்வோம் மறந்திடோம் என்றாய். முன்னை நம் பாரதம் புகழ் சிறந்தது போல் முளைத்தென்றும் நாட்டுவோம். அன்னை உன் அருளால் வாழ்க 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 பல்லாண்டு வாழிய.
எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன். அரசியலமைப்பின் அடிப்படை கருத்திற்கிணங்க சாதி சமய வேறுபாடற்ற சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும். மேலும் தீண்டத்தகாதவர்கள் என்ற கொடுமைக்கு ஆளாகியுள்ள.
பின்னாடி வந்துருடா. மதன் மதன் பின்னாடி வா.
மேம் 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 இங்க பாருங்க மேம்.
பெண்கள் பெண்களுக்கு நூற்று பத்து வருடங்கள் அளித்து இந்த நூற்று பதினோராவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கும் ராணி மேரி கல்லூரியின் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
தான் அந்த நம்ம காலேஜோட ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் டாரதி டி லாகேரி. அவங்க ஒரு வெக்கேஷனுக்கு அவரை பார்க்கறதுக்காக வர்றாங்க. அப்ப வரும்போது பாத்தீங்கன்னா அப்பவே வந்து நல்ல அவேர்னஸ், ஸ்டூடெண்ட்ஸ் விமன் எஜுகேஷனுக்கு நல்ல அவேர்னஸ். ஆனா அப்ப வந்து வெறுமனே கோஎட் காலேஜ் மட்டும்தான் இருந்தது. Presidency is one of the coed college. அதனால அந்த காலத்துல ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலிலாம் யாரும் வந்து நீ பாரு அங்கதான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற. கேக் எல்லாருக்கும் வரும், கவலைப்படாத, சரியா? நான் சொல்ற விஷயம் உனக்கு அப்புறம் எப்பயுமே கிடைக்காது. நீ தேடி தேடி போனா கூட உனக்கு கிடைக்காது. நான் தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன் உனக்காக, சரியா? அப்ப வந்து அப்போ கோயட் காலேஜ் பிரசிடென்சி காலேஜ் மட்டும்தான். அப்ப வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் தெரியும், நம்ம சமூகம் எவ்வளவு பின்தங்கி இருந்ததுன்னு தெரியும். கேர்ள்ஸ் வந்து படிக்க அனுப்ப மாட்டாங்க. அப்ப வந்து அப்ப ஃபர்ஸ்ட் அதை உடைச்சவங்க வந்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, ஃபர்ஸ்ட் டாக்டர். அவங்க நம்ம காலேஜோட அலுமினி, நம்ம காலேஜோட ஓல்டு ஸ்டூடெண்ட். அவங்க அவங்க வந்து இந்த தேவதாசி இனத்தை சார்ந்தவங்க. அது ஒரு பெரிய கதை, அதை பேசணும்னா இன்னும் ஒன் ஹவர் ஆகும், அது அப்படியே இருக்கட்டும். அது மாதிரி நிறைய அது மாதிரி நிறைய பேரால அந்த இதை பிரேக் பண்ணிட்டு வர முடியல. அப்போ ஒரு நாள் ஈவினிங் இந்த இடத்துல, இந்த இடம்னா எக்ஸாக்ட்லி this place, கரெக்டா எந்த இடம்னு எனக்கு தெரியாது. அப்ப நம்ம ஏன் வந்து கேர்ள்ஸுக்கு ஒரு காலேஜ் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு ஒரு தாட் போகுது. அப்ப அந்த முத்துலட்சுமி ரெட்டி அவங்களுடைய சிஸ்டர் நல்லமுத்துன்ற ஒரு எஸ்ஏ காம்படிஷன் வைக்கிறாங்க. அதுல வந்து நீட் ஃபார் உமன் எஜுகேஷன், அதெல்லாம் உங்க கேம்பஸ் வீடியோ டூர்லயே பிரீத்தி மேடம் அழகா காட்டியிருப்பாங்க, ஏஐ ஷார்ட் வச்சுதான் காட்டியிருப்பாங்க. அப்ப வந்து தமிழ்நாட்டுல ஒரு காலேஜ் இல்லை, திருநெல்வேலியில சாரா டக்கர் காலேஜ் மட்டும்தான் விமன் காலேஜ், ஃபர்ஸ்ட் காலேஜும் அதுதான். அப்ப பேசும்போதுதான் நீ இங்க ஒரு காலேஜ் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னும் போது நைன்டீன் நாட் ஃபைவ்ல இருந்து அந்த ப்ராசஸ் போகுது. அப்ப வந்து இந்த அட்மின் பிளாக் இருக்கு இல்லையா, அந்த அட்மின் பிளாக்ல வந்து கேப்பர் அப்படின்னா அவரு ஒரு பெரிய மெட்ராஸ், இப்ப அப்ப வந்து சென்னை கிடையாது, மெட்ராஸ் பிரசிடென்சின்னு பேரு இந்த இந்த இதுக்கு பேரு மெட்ராஸ் பிரசிடென்சி. அப்படிதான் இந்த பிரிட்டிஷ் ஜூரிஸ்டிக்ஷன்ல அப்படிதான் நாமன்கிளேச்சர் இருக்கும். அங்க ஒரு பெரிய ஆள் கேப்பர், அவரு வந்து சீயை பார்த்து ஒரு வீடு இருக்கணும், அந்த கேப்பர் அந்த ஒரு வீடு கட்டி அந்த பழைய போட்டோலாம் நீங்க மியூசியத்துல இன்னும் அந்த ஆவணங்கள்லாம் இருக்கு. அந்த ஆவணங்களை பார்த்தோம்னா ஒரு காலத்துல, அதாவது நைன்டீன் ஹண்ட்ரடுக்கு எயிட்டீன் பிப்டிஸ்ல வந்து இங்க ஒரு பிராமின் ஃபேமிலி தான் வந்து ஒரு மெஸ் ரன் பண்ணிருக்காங்க, ஹோட்டல் ரன் பண்ணிருக்காங்க. அப்புறம் அது மாதிரி ஹவுஸ்ன்னு பேரு. அப்ப அது மாதிரி வரும்போது ஏன் இங்கேயே அந்த கேப்பர் ஹவுஸ்ல நம்ம காலேஜ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னும் போது யாரு பிரின்சிபலா போடலாம் அப்படின்னும் போது நான் சொன்னேன் இல்லையா, அந்த கிளமெண்ட் வைஸ் பிரின்சிபல் அவங்களுடைய சிஸ்டர் தான் பாரதி பி ஆகியன்றவங்க. அவங்க வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில டிகிரி முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்தவங்க. அவங்ககிட்ட கேக்குறாங்க, நீ ஏன் இந்த காலேஜ் எடுத்து ரன் பண்ணக்கூடாது, நீ ஏன் பிரின்சிபலா இருக்கக்கூடாது? அவங்களுக்கு வந்து டீச்சிங்ல சுத்தமா இன்ட்ரெஸ்டே கிடையாது. நான் வந்து நான் என்னோட பேஷனே வேற, நான் வந்து டோட்டலா ரிலீஜியஸா வந்து நான் போகணும் அப்படின்னு, நான் எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த குரூப், அந்த கவர்னர் பென்ட்லேண்ட், அதுக்கப்புறம் அவங்க பிரதர் கிளமெண்ட், இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் கம்பல் பண்ணி தான் அவங்க வந்து எடுக்க வைக்கிறாங்க. சரி ஓகே நீங்க சொல்றீங்க, அதனால நான் ஒன் இயர் வேணா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நைன்டீன் ஃபோர்டீன்ல நைன்டீன் நாட் ஃபைவ்ல ஆரம்பிச்ச அந்த ப்ராசஸ் நைன்டீன் ஃபோர்டீன்ல அந்த கேப்பர் ஹவுஸ் இப்ப இருக்கிற அட்மின் பிளாக்ல முப்பத்தி மூன்று மாணவிகளோட ஆரம்பிக்கப்பட்டதுதான் ராணிமேரி கல்லூரி. அப்ப அதனுடைய ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் தான் பாரதி பி ஆகிய அப்படின்றவங்க. அவங்க வந்து அக்ரிமெண்ட் ஓகே இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்ட்டு ஒன் இயர் தான் நான் இருப்பேன், அதுக்குள்ள you have to find out somebody அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டுதான் அவங்க இருக்கிறாங்க. அப்போ ஒரு உமன் காலேஜ் ஆரம்பிச்ச உடனே சமூகத்துல அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்குது. இப்போ எக்கச்சக்கமான பேர் வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸை வந்து இங்க சேர்க்கிறாங்க. அந்த ஸ்லோவா பாரதி பி ஆகி என்ன பண்றாங்க, இந்த குயின் மேரிஸ் உள்ள போயிடுது, அவங்களுக்குள்ள போயிடுது. ஒன் இயர் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு போனவங்க கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் இந்த பிரின்சிபலா இருந்திருக்கிறாங்க.
அப்புறம் அவங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த கட்டடம்லாம் ரொம்ப பழைய கட்டடம். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நைன்டீன் ஃபோர்டீன்ல தான், நைன்டீன் ஃபோர்டீன்ல இருந்து ஆரம்பிச்சு நைன்டீன் நைன்டீன் வரைக்கும் இந்த பழைய ஹெரிட்டேஜ் மூணு இருக்கு இல்லையா, இந்த பழைய ஹெரிட்டேஜ் பில்டிங்கை கட்டுறாங்க.